சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே ரூபாய் 5 லட்சம் வட்டி இல்லாமல் இலவசமாக கிடைக்க போகிறதா ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. இது யாருக்கு கொடுக்க போகிறாங்க? பெண்கள் இல்லைனா ஆண்கள் ரெண்டு பேருக்குமேவா, இல்லை தனித்தனியாக ஒருத்தருக்கு மட்டும்தானா? அண்ட் இதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும், யாருக்கு கொடுக்க போகிறாங்க, எப்படி இந்த அமௌண்ட்டை நாம் பெறுறது அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் ஆண்களுக்காக நிறைய விதமான அறிவிப்புகள், சலுகைகள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயுமே முக்கியமாக சிறப்பாக அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பெண்களுக்கு தான் நிறைய விதமான அறிவிப்புகள், இலவசம் அப்படின்றது நிறையவே கிடச்சிட்ருக்கு. அந்த வகையில் பெண்களுக்காக இலவசமாக பேருந்து சேவைகள், மகளிர் உரிமை தொகை, இது போன்ற பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இதுவும் பெண்களுக்காக தான் இலவசமாக 5 லட்சம் வட்டி இல்லாமல் கொடுக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் ஆண்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது. உங்கள் வீட்டில் 18 வயது மேற்பட்ட பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சு இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களால் கட்டாயமாக வாங்கி பயன்பெற முடியும். எதன் நோக்கத்தோட இந்த பணம் அப்படின்றது கொடுக்குறாங்க, எந்த திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லக்பதி திதி யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் மத்திய அரசு பெண்களுக்காக இந்த 5 லட்சம் அப்படின்றத கொடுக்குறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா பெண்கள் வந்து வாழ்க்கையில முன்னேறி அவங்க சொந்த காலில் நிற்கணும், தனித்துவமாக விளங்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இதற்காக பெண்கள் ஏதாச்சும் ஒரு தொழில் தொடங்கி அது மூலமாக பயன்பெறதுக்காக மட்டுமே இந்த அமௌண்ட் அப்படின்றது கொடுக்கப்படுது. இதற்கு நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசு அதற்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா இதற்கு தகுதியானவர்கள்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நீங்கள் மகளிர் சுய உதவி குழுவில் இணைஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அது மூலமாக தான் இந்த 5 லட்சம் வந்து உங்களுக்கு வட்டி இல்லாமல் கிடைக்க போகுது. இன்கேஸ் நீங்கள் இந்த மகளிர் சுய உதவி குழுவில் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னும் போது அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு அது மூலமாக இந்த பணம் அப்படின்றத உங்களால் பெற்றுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து இந்த பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு என்ன தொழில் தொடங்குறது அப்படின்றதே தெரியல அப்படின்னா அதற்கான உதவிகளும் வந்துட்டு இந்த சுய உதவி குழு மூலமாகவே உங்களுக்கு கிடைக்கும். எந்த மாதிரியான தொழில்கள் வந்து தொடங்கி பெண்கள் முன்னேற முடியும் அண்ட் அதற்கான பயிற்சிகளும் இந்த திட்டத்தின் மூலமாகவே உங்களுக்கு வழங்கப்படும். அதற்கப்புறமா இந்த பணம் அப்படின்றத நீங்கள் பெற்று ஈஸியாக வந்து பயனடைய முடியும். இப்போது இந்த திட்டத்தில் நம்ம எப்படி விண்ணப்பிச்சு பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக ஆதார் அட்டை இருக்கும், பேன் கார்டு இருக்கும், வருமான சான்று, அப்புறமா உங்களோட பேங்க் பாஸ்புக், இதை எடுத்துட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க மகளிர் சுய உதவி குழு அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்கள் சமர்ப்பிச்சுக்கலாம். சமர்ப்பிச்ச ஓரிரு நாட்கள்லேயே உங்களுக்கு அந்த 5 லட்சம் பணம் அப்படின்றது வட்டி இல்லாமல் இலவசமாக கிடைச்சிரும். நீங்கள் தவணை முறையில் இந்த உங்களோட அந்த அசல் பணத்தை மட்டும் திருப்பி செலுத்தினா போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தை தவிர்த்து அனைத்து மாநிலத்திலையுமே நிறைய பெண்கள் இது மூலமாக, இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைந்து வந்துட்டுருக்காங்க. நம்ம தமிழகத்தில் இதை பற்றின விழிப்புணர்வு இன்னுமே மக்களுக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த ரீசனால தான் இதை மறுபடியும் வந்து அனைத்து மக்களுக்கும் உதவுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.